கௌரவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள் எல்லாருக்கும். பஞ்சு அருணாச்சலம்.
அப்படிப்பட்ட ஒரு மேடைக்கு இந்த நிகழ்வுக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு உறுதுணையாக இருக்கக்கூடிய தமிழ் இண்டஸ்ட்ரியினுடைய பில்லர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆமா,
அவங்கள ஒரு சேர இப்போ நம்ம இந்த இடத்துக்கு அழைக்கணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள் உட்பட இவங்க இருப்பதனால் நம்மளோட தமிழ் சினிமா உச்சத்தில் இருக்கிறது என்று பெருமையுடன் சொல்லிக் கொள்வோம்.
எஸ்,
அந்த வகையில் தயாரிப்பாளர் சத்யஜோதி தியாகராஜன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். மற்றும் 7 சேனல் திரு நாராயணன் அவர்களையும் பணிவன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். திரு KS Srinivasan அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு ரவி கோச்சகரா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வெட்டரன் எடிட்டர் திரு மோகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தயாரிப்பாளர் AL Alagappan அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மற்றும் அம்மா கிரியேஷன்ஸ் டி சிவா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சஞ்சய் வத்விவா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மற்றும் அருள்பதி அவர்களையும் பணிவன்.
சாரோட சாதனைகள்லாம் வந்து எல்லாருமே முன்னாடி இப்போ எல்லாருமே பேசினவங்களாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சாதாரண ஏஎல்எஸ் தொழிலாளியாக ஏஎல்எஸ் ஸ்டுடியோவில் அவரோட சினிமா பயணத்தை ஆரம்பித்து இவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கிறாரு. அப்பேற்பட்ட இந்த பெரிய ஜாம்பானை வந்து நம்ம வந்து உயிரோடு இருக்கும்போதே இந்த நம்ம எல்லாரும் வந்து கொண்டாடி இருக்கணும். இப்போ நடத்துறதுல நாங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம். வாழ்த்துக்கள், நன்றி.
பஞ்சு சார் வந்து இவ்வளோ சாதனைகளையும் ஏராளமான சோதனைகள் நடுவில் செஞ்சார். அதான் அதில் பெரிய சாதனை. ஏன்னா ரொம்ப ரெட் கார்பெட்டில் வந்து அதை செய்யலை, ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கார் அவர். அதே மாதிரி அவர் வந்து அத்தனை திறமைகளையும் சுப்பு கிட்ட தர வார்த்து கொடுத்துருக்கார். அடுத்தடுத்து சுப்பு எழுதி வரப்போகிற கதைகளும் வசனங்களும் நிச்சயமாக பஞ்சு சார் உன்னை புகழுக்கு மேலும் புகழ் சேர்க்கும். சுப்பு வந்து இரண்டாம் பஞ்சு அருணாச்சலம் வருவார், வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை.
ரொம்ப நன்றிண்ணே. அண்ட் அம்மா கிரியேஷன் சிவா அண்ணன், சித்ரா லக்ஷ்மண் சார், சுப்பு அண்ணன் 3 பேர் தான் இதுக்கு விதை போட்டது. இந்த நிகழ்வு மொத்தத்தையும் எங்களை நம்பி கொடுத்தது நீங்கள் தான். ரொம்ப நன்றிண்ணே, அதுக்கு இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.
தமிழ் திரையுலகுக்கு வந்து இசைஞானின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானை கொடுத்ததுக்காகவே காலம்பரம் அவருக்கு வந்து நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அது இல்லாமல் வந்து இன்றைக்கி சூப்பர் ஸ்டார், உலக நாயகன் போன்ற மிகச்சிறந்த நடிகர்களுக்கு இன்றைக்கி தமிழ் சினிமாவோட அடையாளம் இருக்கக்கூடிய ரெண்டு நடிகர்களையும் உருவாக்கி அவங்களுக்கும் மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்தவர் ஐயா பஞ்சு அருணாச்சலம் அவர்கள்.
நன்றி
இந்த நிகழ்ச்சி.
மிக்க நன்றி.
நன்றிண்ணே, நன்றிண்ணே,
மேடையில் வீற்றிருக்கும் அத்தனை திரைத்தூண்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி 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 sir, thanks.
Thank you sir, thank you so much.
Watch it only on BS Value.